வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த மாதத்தில் மட்டும் வெள்ளியோட விலை இருபத்தி மூன்றாயிரம், தங்கத்தோட விலை நம்மளுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுவதற்கான காரணம் என்ன? மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி ஐம்பத்தொன்பதாம், பத்து கிராம் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரமா காணப்படுது. இந்த மாதத்தில் மட்டும் பேரதிர்ச்சி தரும் விதமாக வெள்ளியோட விலை கிராமுக்கு இருபத்தி மூன்றாம், கிலோவுக்கு இருபத்தி மூன்றாயிரம் விலை உயர்ந்து காணப்படவில்லை. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்து அறுநூத்தி ஒன்பதாம், அரை பவுனோட விலை நாற்பத்தி ஆறாயிரத்து நானூற்றி முப்பத்தி ஆறாம், சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்து எட்நூற்றி அறுபத்தி நான்கா இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த மாதத்தில் அரை பவுனுக்கு நான்காயிரத்தி எண்பது ரூபாயும் சவரனுக்கு எட்டாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படவில்லை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாம், அரை பவுன் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபதாம், சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி இருபதாக காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு மூன்றாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தெட்டும் சவரனுக்கு ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்து காணப்படவில்லை. இது மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்துலையும் மூன்றாயிரம் நான்காயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது.